விவசாயம் பண்ணவர்
அப்ப இல்ல, இப்ப லேட்டஸ்டா சொல்றேன். ஒரு ஒரு இந்த ஒரு வருஷத்துல
இல்ல, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பத்து எட்டு திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இது வந்து பட்டீஸ்வரர், அமைதீஸ்வரர்னு அமைதீஸ்வரர்னு சொல்லிக்கின்னு இருந்தாங்க. அது பட்டீஸ்வரர், இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது, இங்கே பதினாறு சித்தர் இருக்கிறாங்க அப்படின்னு.
போற்றி போற்றி ஓம் பட்டீஸ்வரரே போற்றி போற்றி.
உள்ளேயும் ஒரு சிவன் இருக்காரு. இது வெளியே இருக்கிற சிவன். இது எவ்வளோ நேரம் தண்ணி குடிக்குது பாருங்க அந்த பாம்பு. பட்டீஸ்வரர் தண்ணி குடிச்சிச்சு, எழுந்துக்குச்சு, இப்போ போகுது.
உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ரொம்ப கரெக்டாக வந்துட்டு இந்த மாலைலாம் போடாத போது ஒரு பிக்கு மாலை போட்டு பிறகு மறுபடியும் எடுத்துக்கலாம். ஏன்னா அது அழகாக தெரியும். பரவாயில்ல, மாலை
ஒரு அஞ்சு.
மீன் பற்றி கறியை பற்றிலாம் பேசுனீங்களா?
குட்டி அவங்க வந்துட்டாங்க. அப்போ அப்போ வழி கிடையாது.
இல்லை, விவசாயம் பண்ணவர் நம்ம
அப்ப இல்ல, இப்ப லேட்டஸ்டா சொல்றேன். ஒரு ஒரு இந்த ஒரு வருஷத்துல.
இல்லை, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே, பத்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே திருவண்ணாமலையிலேருந்து வந்துட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், அஞ்சு யோகிங்க வந்தாங்க. எப்படி தெரியுதுன்னு கேட்டேன் நான் உங்களுக்கு. என்னை கூப்பிட்டு கேட்டாங்க. நான் மாடு மேய்ச்சின்னு இருந்தா.
நம்ம போயின்னு இருங்க நீங்க.
இது கிராம எல்லாம் ஆயிரம் எல்லாம் வருதுல்ல, இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு எல்லைக்கு ஒரு வருஷம்.
கத்தந்து மயில் தான். நெக்ஸ்ட் வந்துருவாங்க. கோயில் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ம்
முதல்ல ஒருத்தர் இருந்தார் பெரியது, அதுக்கப்புறம் இவங்க பார்க்க.
ம்
நான் ஒரு வீடியோ ஒன்று தரேங்க. ரெண்டு நாள் முன்னாடி இங்கே வந்து பாம்பு தண்ணி குடிச்சின்னு இருந்தது, பெரிய பாம்பு.
அப்படியா?
அப்படியே வீடியோ எடுத்துட்டேன் அதை. கோயில் உள்ள வரையும் வராது, அந்த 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 எண்டு வரையும் வரும். ரொம்ப அழகா இருக்குங்க இந்த லிங்கம்.
அழகு மூஞ்சி, அழகு முகம், அழகு மூஞ்சி.
நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இது எனக்கு ரொம்ப
ஆ
வருவாங்க, விசேஷத்துல வருவாங்க.
இதோ கோலம் போட்டுங்கிறா.
அது கண்டிப்பா மாப்பிள்ளையோட வருவீங்க, விசேஷமா வருவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, ஆ விசேஷமா சூப்பர்.
இது ஆறு மாதம் பின்னால் வச்சுருக்கிறாங்க.
ஆ போதுமா, அங்க போடு.
அது ஆறு மாதம் ஓட்ட சொல்ல, விவசாயம் பண்ண சொல்ல, உழவு ஓட்ட சொல்ல கலப்பில் மாட்டி அவர் காலில் பட்டு, அதுக்கப்புறம் அது என்னவோ இருக்குதுன்ட்டு காலில் உதச்சி பார்த்தது. அவர் வீட்டுக்கு போயிட்டு மரணமாயிட்டார்.
அவர் அவர் பார்த்து சொல்லுங்க. அவர் இறந்துட்டாரா?
ஆமாம், மரணமாயிட்டாருன்னு சொன்னாங்க. நம்மளும் வந்து அவர் பார்த்துருக்குறோம், ஆனால் அந்த இதெல்லாம் நம்ம பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து அது இந்த இடத்துல வந்து அந்த இந்த இடத்த வந்து அவங்க வேற ஒருத்தருக்கு விற்றுட்டாங்க.
இங்க இங்க கேமரா பார்த்து
அவர் வந்து மேலே எடுத்து வச்சு அவர் பூஜை செஞ்சிருந்தார். அவர் செய்கிற வரைக்கும் நல்லா இருந்தார்.
மேலே கொட்டிடுங்க.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து இந்த மண்டபம்லாம் கட்டி அது சரி பண்ணி இப்போ பிரதேச பிரதேசம் வழிபாடு நடந்திருக்குது.
கையிலே போட்டுருங்க, கையில.
திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இது வந்து பட்டீஸ்வரர், அமதீஸ்வரர்னு அமதீஸ்வரர்னு சொல்லிக்கின்னு இருந்தாங்க.
ஃபுல்லா இதுல ஒரு ஆண் மயில் ஒரு பெண் மயில் எப்பயுமே இருப்பாங்க.
அது பட்டீஸ்வரர், இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது, இங்கே பதினாறு சித்தர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும்.
காலைல ஆறு ஆறரை மணிக்கு வந்துரும்.
அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன்.
மயில பாக்கல எங்க நீ? வரதுனா வந்துருங்க. ரவி அண்ணன் வந்துட்டாங்க, வந்துருங்க அண்ணன், அப்புறமா போகக்கூடாதுன்றதுனால.
ஆமா
சரி ஓகே, நான் கூத்தி தான்ப்பா வருவோம் நாங்க.
சரி பண்ணலாம். சரி வாங்கம்மா.
ஓம் நம.
நம சிவாய, ஓம் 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 நம சிவாய. போற்றி போற்றி, ஓம் பட்டீஸ்வரரே போற்றி போற்றி, ஓம் பட்டீஸ்வரரே போற்றி போற்றி, ஓம் பட்டீஸ்வரர்.
இருக்கு இருக்கு இன்னும்.
சரி.
அவங்களும் எடுத்துட்டு வந்தாங்க.
ஓ, வெளி இங்கே காட்டுற மாதிரி இருக்கும் மொத்தம் நடுவில். ஓம் பட்டீஸ்வரரே போற்றி போற்றி, ஓம் பட்டீஸ்வரரே போற்றி போற்றி. ஓம் பட்டீஸ்வரரே போற்றி போற்றி, ஓம் பட்டீஸ்வரரே போற்றி போற்றி, ஓம் பட்டீஸ்வரரே போற்றி போற்றி, ஓம் பட்டீஸ்வரரே போற்றி.
டிவியில் வரும், ஓம் டிவி இல்லைனாக்கா அது என்னைக்கு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. கொடுத்தாங்கனாக்கா போடுவாங்க.
அவருக்கு தேவைன்னா கூப்பிடுவாருப்பா. நம்ம கூப்பிடுற கான்செப்டே கிடையாது.
வரட்டும் மேல.
போன் டைம் வந்தாங்க,
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
தண்ணி குடிக்குது பற்றியா எப்படி?
ம்.
தலை மட்டும்தான் அங்கே தண்ணி குடிக்குது தெரியுது. சிவன் கோயில், சிவன் இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு தண்ணி குடிக்குது. இது எல்லாருக்கும் அமையுமா தெரில இந்த மாதிரி ஒரு பார்க்கறது. அது இவ்வளோ நேரம் குடிச்சின்னு இருக்குது. இங்கே பார்க்க வந்துக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேர் பார்க்க வந்தோம்.
சரியான பெருசு,
எங்கள் ரெண்டு பேருக்கு இந்த மாதிரி பார்க்குற மாதிரி இருக்குது.
சரியான பெருசுண்ணா.
ஆமாம், பெரிய பாம்பு தான்.
எவ்வளோ கனம் பாருங்க.
இந்த நந்தீஸ்வரர் செம அழகாக இருப்பார். உள்ளேயும் ஒரு சிவன் இருக்கார். இது வெளியே இருக்கிற சிவன். இது எவ்வளோ நேரம் தண்ணி குடிக்குது பாருங்க அந்த பாம்பு. பட்டீஸ்வரர் தண்ணி குடிச்சிச்சு, எழுந்துக்குச்சு, இப்போ போகுது. எவ்வளோ ஸ்லோவாக மூவ் ஆகுது பாருங்க. நல்ல பாம்பு போயிடுச்சு.
இன்னும் போல அங்கேயே இருக்கு.
வால் தெரியுதா?
தெரியுது,
கிட்ட போலாமா?
போயிடும் கிட்ட.
போயிட்டுருக்கோம்.
அதை பத்துட்டு இருக்கு பாருங்க.
அப்படியா?
இந்த கேப்பில் போயிட்டு பாருங்க.
ஆ ஆமாம், ஸ்லோவாக மூவ் ஆகுது.
அது என்ன போயிட்டு. ம்
இங்கே வால் தெரியுது, அங்கே உடம்பு மூவ் ஆகுது.
ம்
இந்த குடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் மூவ் ஆகுது. ஆனால் இப்பயும் அங்கே தான் இருக்குது.
அங்கே தான் இருக்கு. இன்னும் ஃபுல்லாக போகல.
அப்படியே அந்த குடத்துக்கு பின்னாடி பிளாஸ்டிக் கவரு, பிளாஸ்டிக் கவருக்கு பின்னாடி
மூவ் ஆகுது, இப்போ தான் மூவ் ஆகுது.
எங்கள் சத்தம் கேட்டு மூவ் ஆகுது.
அது போகுது.
அந்த பக்கம் போகுதா?
ம்.
சரி, வீடியோ கட் பண்ணிக்கிறேன் நான்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் செய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் பட்டீஸ்வர.
அவருக்கு அது யாராவது பேசுறது அந்த கோயில் திருவிழா அங்கே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுல, எல்லாமே சொன்னாங்க.
புடவை வச்சிட்டியால? குத்துட்டியா? எத்தனை வந்த நீ? எத்தனை வந்த புடவை? ஆ ஆ.
உங்க அப்பாவா உங்க அண்ணாவா?
அப்பா.
அப்பாவா? அவர் எங்க?
வெளியே.
சரி, அவர் பார்க்கணும் நானு. அப்படியாம்மா? சரி, சந்தோஷமா.
இந்த வேப்பில இந்த வேலை இந்த இப்ப இந்த சாமியார் வேலை எல்லாம் இப்ப என்னத்துக்கு யாரு வரட்டும், அது டைம் வரும்போது அது எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ண முடியும்?